வணக்கம் அந்தோணியின் அலப்பறைகள். இன்னைக்கு நான் என்ன கருவாடு நீங்கள் பார்த்துக்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, என்ன மிஸ் கண்டு இப்படி இப்படி இறால் மாதிரி குட்டி குட்டியாக இருக்கா, சாப்பிட்டுக்குருவோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சென்னா கூனி. சென்னா கூனி கருவாடு பார்த்தீங்கன்னா உண்மையாகவே பார்க்க எல்லா சீசனுமே நம்மளுக்கு கிடைக்காது, ஒரு சீசனுக்கு மட்டும்தான் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ரேர், கிடைக்கிறது அவ்வளோ கஷ்டம். இதை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக நம்ம சென்னா கூனி எடுத்து நம்ம கருவாடு பண்ணி சூப்பராக பாருங்க, மிக்சர் மாதிரி இருக்குது. இதை நம்ம என்னென்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா இது துவையல் அடிச்சா அல்டிமேட்டாக இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா நம்ம ஊறுகாய் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை வத்தல் போட்டு சும்மா வதக்கி கூட கஞ்சி குடிக்கலாம். ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு சும்மா மிச்சர் சாப்பிட்ற மாதிரி தட்டில் வச்சு கூட சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். இங்கே பார்த்தீங்களா எந்த ஒரு கழிவுமே இல்லை, எந்த தூசி எதுவுமே இல்லாமல் வேறு கருவாடு அப்படின்னு எதுவும் கலந்து கிடக்காம எப்படி தெரிச்சு எடுத்த மாதிரி தென்னா சென்னாக்குனி எவ்வளோ பயங்கரமாக இருக்குன்னு. இந்த கருவாடு உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக நாங்கள் கீழே கொடுக்குற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி வாங்கி சாப்பிடுங்க. இங்கே பாருங்கள், அப்படியே எடுத்தோமா வாயில் ஓட்டமா, உண்மையாகவே சூப்பராக இருக்குது. சமைக்கவே தேவையில்ல, அப்படியே கூட சாப்பிட்றலாம்.